அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் மீன் குழம்பு செய்கிறேங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. ஒரு நூறு கிராம் நல்லெண்ணெய் இருக்கும், அதை ஊற்றிக்கிறேன். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்குதுங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அந்த மீன் குழம்பு. மீன் குழம்புல கத்திரிக்காய் அந்த அளவுக்கு யாரும் போட மாட்டாங்க. நான் போட்டிருக்கேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பல்லாரி வெங்காயம் ஒன்று, தக்காளி ரெண்டும் நான் அரைச்சி இதில் சேர்த்துருக்குறேன்.
நல்லா எண்ணெயிலேயே வதங்கிடுச்சு கத்திரிக்காய். இப்போ புளி தண்ணி வந்து பெரிய எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வித்தியாசமாக செஞ்சு பார்க்கலாங்க மீன் குழம்பு, ஒரே மாதிரியே செய்யாமல். மல்லித்தூள் பாருங்கள், மூணு மேஜம் கட்டி வச்சுருக்கேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மீன் குழம்பு தாங்க உள்ளதுலேயே ரொம்ப ரொம்ப ஈஸியானது, சீக்கிரம் செஞ்சிடலாம். பச்சை மிளகா ஒன்று ரெண்டு உடச்சி போட்டுக்கிறேன். தேங்காய் பாருங்கள், அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்க்குறதெல்லாம் எல்லாமே சேர்த்தாச்சு, மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லா கொதி விட்டோம். கொதி வந்தோடனே நம்ம மீனை போட்டுடணும். சிம்மில் வச்சு நல்லா மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம். பாருங்க, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பச்சை வாசனை மசாலா வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ வந்து நான் கிள்ளி கொடுவாங்க, நல்லா கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சள் தூள் போட்டு உப்பு தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இப்போ சேர்த்துக்கிறேன். கடல் மீனுங்க, கிள்ளி கொடுவா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மாங்காய் ரெண்டு கிள்ளி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்கிறேன். இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். மீன் போட்டோன்னா ரொம்ப வேக வைக்க விடாதுங்க, ரெண்டு நிமிஷம் காமிக்கிறேன். சின்ன தாளிப்பு ஒன்று வைக்கலாங்க. மீன் குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புக்குலாம் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் குழம்பு, உடம்புக்கும் நல்லது. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். ஏற்கனவே தாளிப்பு போகும்போது தாளிப்புகளும் போட்டுக்கிட்டோம், இப்போ சின்ன தாளிப்புக்கும் போட்டுக்கணும். சின்ன வெங்காயம் பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கும். இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இது போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. நம்ம லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், திக்கான பால். நம்ம தாளிச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையை போட்டுக்கலாம். வீட்டு லஞ்ச் பார்த்துலாங்களா? ஒயிட் சாதம் இருக்குங்க. இது ஃபிஷ் கறிங்க, கத்திரிக்காய் மாங்காய் நான் போட்டு செஞ்சதுங்க. இதை வீடியோ எடுத்திருக்கேன், அதுவும் பாருங்கள். கீரைங்க, தண்டு கீரை, பால் தேங்காய் பால் ஊற்றி செஞ்சது. தினமும் ஒரு கீரையும் ஒரு காய்கறியும் நம்ம எடுத்துக்கணுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க அது. வறுவல் மீனுங்க, கிரேவி மீன் இருக்குது. கேரட்டு பீன்ஸு போட்ட பொரியல் இருக்குங்க. நான் எங்கள் வீட்டு லஞ்ச் இன்னைக்கு. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.